Welcome to Vanya's Kitchen. இன்றைக்கி நம்ம சும்மா கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பரான சுண்டல் குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் two tablespoon oil add பண்ணிக்கோங்க. ஆயில் லைட்டாக காஞ்சதும் ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விடுவோம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்கிற குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது பார்த்து வதக்கணும். ஏன்னா அந்த மிளகு வந்து மேலே தெறிக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து மல்லியோட மணம் வந்து லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. மல்லி லைட்டாக செவக்க செவக்கவே அந்த மணம் நல்லா வரும். மல்லியோட மணம் வந்ததும், மல்லி லைட்டாக செவந்ததும் அது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பூண்டாக இருக்கங்காட்டிக்கு பத்து பல் ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு ஆறு பல் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இந்த குழம்பு வந்து அளவான காரத்தில் இருக்கும், குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். அதனால் மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா தோலோட நிறம் மாறுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட நல்லா ஒரு பெரிய பழுத்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி தோல்லாம் சுருங்கி வந்ததும் அது கூட நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். தேங்காய் துருவலில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டே இருங்க. இப்போது நல்லா வதங்கினதையும் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு குக்கரில் two tablespoon oil add பண்ணிக்கோங்க. அது கூடயே ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு லைட்டாக பொரிஞ்சதும் அது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணலாம். பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சின்ன சின்னதாக ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதையும் அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை வதக்கி விடுங்க. அப்புறம் இந்த மசாலா கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு டீஸ்பூன் கூட இந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்த கருப்பு சுண்டலை ஆட் பண்ணிக்கோங்க. நைட்டு செய்கிறதா இருந்தால் காலைல ஊற வச்சுருங்க, காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு ஊற வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் சுண்டல் வந்து ஆட் பண்ணியிருப்போம். இந்த குழம்பு செய்யறதுக்கு நூறு கிராம் சுண்டல்லேருந்து இரநூறு கிராம் சுண்டல் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா நிறைய இருந்த மாதிரி இருக்கும். நூறு கிராம் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து கண்டிப்பாக தண்ணி கொஞ்சம் நிறையா வைக்கணும். அப்போ தான் வந்து வெந்து வரும்போது கரெக்டாக வரும். தண்ணி கரெக்டாக வச்சிங்கன்னா வெந்து வரும்போது ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் கண்டிப்பாக தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஃபைனலாக உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியும் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு லைட்டாக கொதித்ததும் அது கூட ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஏழு எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கம கமன்னு கறி குழம்பு மாதிரி சுண்டல் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.